நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வன்யாவின் ஊக்கமளிக்கும் வாழ்க்கையை குறித்து நாம் காணலாம். ரஷ்யாவில் உள்ள அனைவருக்கும் கம்யூனிச சித்தாந்தங்கள் மற்றும் நாத்திக கொள்கைகள் கற்பிக்கப்படுகின்றன. அனைத்து மதங்களையும் வேரோடு அழிப்பதே அந்த அரசின் நோக்கமாக இருந்தது. ஆனால் நாம் வணங்கும் வேதாகம தேவன் தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஜனங்களை எப்போதும் பாதுகாத்து கார் இருளிலும் பிரகாசிக்க வைக்கின்றார். ஒரு விவசாயியின் இளம் மகனான வன்யா ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்ற சேர்ந்தான். மேலும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவதற்காக இராணுவத்தில் ஒரு நல்ல சிப்பாயாக இருக்க வேண்டும் என்பது அவனது தீவிர பிரார்த்தனையாக இருந்தது. வன்யா எப்போதும் தனது சக வீரர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் தேவன் ஒருவர் உண்டென்று பகிர்ந்து கொள்ள விரும்பினான். ஆகவே ஒருபோதும் தேவன் தனக்கு செய்த நன்மைகளை பகிர்ந்து கொள்ளாமல் அமைதியாக இருந்ததில்லை. கண்ணுக்கு தெரியாத தேவன் மீது அவனுக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக அவன் அநேக துன்புறுத்தல்களுக்கு ஆளாக நேரிட்டது. ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் உறைபனி குளிர்கால இரவில் வெளியே தனித்து நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பூஜ்ஜியத்திற்கும் கீழே, அதாவது மைனஸ் பதிமூணு டிகிரி குளிரை எதிர்கொள்ள அவனுக்கு கம்பளி ஆடைகள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆச்சரியப்படும் விதமாக அவன் சந்தித்த ஒவ்வொரு சோதனையிலும் தேவ கிருபையினால் அவன் தப்பினான். மேலும் அவனது வாழ்க்கையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் மற்றும் குணப்படுத்துதல்களை கண்டதால் அவனது புகழ் வேகமாக பரவியது. அவனோடு இருந்த பலர் தேவனை விசுவாசிக்க ஆரம்பித்தனர். அவனிடத்தில் நடத்திய விசாரணையில் ஒரு ரஷ்ய குடிமகனாக இராணுவத்தில் பணியாற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னால் முடிந்தவரை சோசியலிசத்தை உருவாக்க முடியும். ஆனால் நான் குடிமகனாக இருக்கும் மற்றொரு இடம் இருக்கிறது, அது தேவனின் ராஜ்யம். இது ரஷ்ய அரசாங்கத்திற்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக இருக்க முடியாத ஒரு ராஜ்யம். ஏனெனில் இந்த ராஜ்யம் விசுவாசிகளின் இருதயத்திற்குள் உள்ளது மற்றும் இந்த ராஜ்யத்தில் உள்ள அனைத்து சட்டங்களும் அன்பின் சட்டங்கள்.
இந்த ராஜ்யத்தின் என் குடியுரிமையையோ அல்லது இயேசு ராஜாவுக்கு என் விசுவாசத்தையோ என்னால் கைவிட முடியாது. அவர் எல்லா இடங்களிலும் தனது ராஜ்யத்தை இந்த ரஷ்யாவிலும் கூட அவர் உருவாக்குகிறார். அன்பு மற்றும் மன்னிப்பின் ராஜ்யமே அது என்று கூறினான். கண்ணுக்கு தெரியாத தேவ ராஜ்யத்தின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தன் நிலைப்பாட்டை ஒருபோதும் விட்டு கொடுக்காததால் வன்யா இறுதியில் தன் உயிரை கொடுத்தான். நம் நாட்டில் துன்பம் நிகழும் இந்த நாட்களில் இது எவ்வளவு ஊக்கம் அளிக்கும் ஒரு வாழ்க்கை. தென்னிந்தியாவிலும் கூட உபத்திரவம் ஏற்படும் போது நாம் கிறிஸ்துவுக்காக நிலைத்திருக்க முடியுமா? நம்மை நாமே இந்த கேள்வியை கேட்டுக்கொள்வோம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.